ஹாய் ஹலோ மக்களே, welcome to Lucky Bousy YouTube channel. நாங்கள் வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பேபி கேர் ஃபுட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த ஃபுட்டு வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம் தாராளமாக. ஸோ அதுக்கு வந்து ஒரு மூணு டேட்ஸ் ஊற போட்டுக்கோங்க. பிளாக் டேட்ஸ்னாலும் ஓகே தான், இந்த மாதிரி நார்மல் டேட்ஸ்னாலும் ஓகே தான். நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஃபைவ் ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா குழஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் நல்லா மிக்சியில் அரைச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இரும்பு சத்து, மெக்னீஷியம் எல்லா சத்துமே இருக்குது. குழந்தைங்களுக்கு ஜ தாராளமாக கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஒரு ஜார் தனியாக வாங்கிக்கோங்க. அதாவது நீங்கள் ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா குழந்தைங்களுக்காக ஒரு மிக்சி ஜார் வாங்கிக்கோங்க. நான் பாப்பாக்காக புதுசாக வாங்கி வச்ச மிக்சி ஜார் தான். ஸோ நான் வாங்கணும்னு கண்டிப்பாக சொல்கிறதுக்கு இல்லை, குழந்தைங்களோட ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ நீங்கள் ராகி எதனாலும் அரைச்சிக்கலாம். அதனால் ஒரு குட்டி மிக்சி ஜார் வந்து வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போ வந்து மூணு டேட்ஸ் ஊற போட்டதை அதோட சேர்த்துக்கோங்க. வெந்நீரில் வந்து ஊற வைங்க. ஸோ அந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதையும் சேர்த்து நம்ம அரைச்சி கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. அதோட ஒரு மூணு ஸ்பூன் மில்க்கு நல்லா காய்ச்சி ஆற வச்ச மில்கை ஊற்றி குழந்தைங்களுக்கு அடித்து கொடுக்க போகிறோம். ஸோ பால் கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு வயிற்றோட்டமும் எதுவுமே ஆகாது, குழந்தைங்களுக்கு அதெல்லாம் ஒத்துக்கும். ஸோ நீங்கள் கொடுக்க கொடுக்க அவங்க குழந்தைங்களும் நல்லா குஸ்தியாக, அதாவது புசு புசுன்னு வருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதாவது நல்லா கிரைண்ட் ஆயிரும். நம்ம குட்டி ஜாரில் போட்டு அரைக்கும் நல்லா கிரைண்ட் ஆயிரும் பாருங்கள். என்ன நல்லா மாவாக அரைஞ்சிட்டு பார்த்தீங்களா? கொஞ்சம் ஏதாவது திட்டு திட்டாக தெரிஞ்சுன்னா திருப்பி ஒருக்கா க்ளோஸ் பண்ணி அரைச்சிக்கோங்க. நான் மறுபடியும் அரைக்க போகிறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான் சொல்லுவேன் நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வயிற்று பிரச்சனை எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஸோ பாலுமே நல்ல ஒரு கால்சியம் சத்துக்குள்ளது. அதே மாதிரி டேட்ஸுமே அயன் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பேபிக்கு கொடுங்க. பேபியுமே வெயிட் கெயின் நல்லா ஆவாங்க. பால் சேர்த்து கொடுக்குறதுனால வெயிட் கெயின் ஆவாங்க. இதே இது டேட்ஸ் வந்து நார்மலாக சாப்பிட்டா வெயிட் ரெடியூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லை இது. ஸோ நீங்கள் பால் கலந்து கொடுக்குறதுனால குழந்தைங்க நல்லா வெயிட் கெயின் ஆவாங்க. ஸோ நல்லா கிரைண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கிளாஸில் நல்லா இதை மட்டும் மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு ஸ்பூன்ட்டை கோதி கோதி கொடுத்தீங்கன்னா அழகாக குடிப்பாங்க. நம்ம சுகர் எதுவுமே சேர்க்க வேண்டாம். வெறும் டேட்ஸும் பால் நம்ம வெந்நி ஊற வச்சோம்ல அந்த வெந்நியை மட்டும் சேர்த்துக்கு நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா குடிப்பாங்க. ஒரு பதினோரு மணி வாக்கில் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேரட்டை அரைச்சி கொடுக்கலாம். கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் பால் எடுத்து கொடுக்கலாம். அதே மாதிரி பீட்ரூட் குட்டி குட்டியாக பால் எடுத்து கொடுக்கலாம். இதெல்லாம் வெந்நி சேர்த்து கொடுக்கணும். அப்படின்னா கொஞ்சம் சூடு பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ குழந்தைங்க ரொம்ப சூப்பராக ஆவாங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவர் நல்லா கிடைக்கும். ஸோ அதனால தான் இந்த ஃபுட்டு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணது. ஸோ பௌஷியுமே நல்லா குடிப்பாங்க. நான் என்ன சேட்டை ரொம்ப பண்ணுவாங்க. அதை ஸ்பூனை பிடிச்சிட்டு இழுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. மற்றபடி அவளுக்கு வந்து இந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்களோட நீங்களும் உங்களோட கிட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காவது குழந்தைங்க இருந்தாங்கன்னா அந்த மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோ சந்திக்கலாம். நம்மளோட பிளேலிஸ்ட்டை போய் கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஐ ஸ்டார்ட். பாய்.